97வது ஸ்டேட் சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெறுகிறது. போட்டியின் சிறப்பு அம்சம் என்னவென்றால் மாநில அளவிலிருந்து மட்டுமல்லாமல் தேசிய அளவிலும் ஆசிய அளவிலும் பங்கு பெற்றது. அது மட்டுமல்லாமல் ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற்ற வீரர் வீராங்கனை கலந்து கொள்கின்றனர். இந்த போட்டியில் சிறப்பாக நடைபெற 2 தினம் நடைபெறுகின்றது. அந்த 2 தினங்களும் மதர் கேர் ஹாஸ்பிட்டல் சார்பாக சிறந்த ஒரு ஒத்துழைப்பை கொடுத்து அனைத்து வீரர்களுக்கும் எந்த ஒரு இடையூறு இன்ஜுரி ஆனாலும் அதற்கு செய்வதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து டாக்டர் ரவிக்குமார் சார்கள் அவர்கள் நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டார்கள். அவர்கள் தங்களிடையே சிறிது வார்த்தை பேசுவார்.
ஸோ 41 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊருக்கு சீனியர் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் நடக்குது. அத்லெட்டிக் மீட் 97. இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் மீட். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இவ்வளோ அவேர்னஸ் இல்லை. இப்போ 1400 ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கோம். பட் 1600 வரைக்கும் என்ட்ரி ஆயிருக்கு. ஸோ எக்ஸ்ட்ராடினரியாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கு பெரியார் யூனிவர்சிட்டியில். இதில் வந்து Mister Vimalan, president Salem, and Mister Muthukumar, இவங்க ரெண்டு பேர் தான் அதை வந்து டே அண்ட் நைட் அதுக்கான ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. இது மதர்ஸ் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டலோட டைட்டில் ஸ்பான்சர்ஷிப் ப்ளஸ் நாங்கள் வந்து ஒரு 10 physiotherapist, doctor team, ambulance எல்லாமே நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். We are giving all the support service for the physiotherapy care and medical care for this 2 days program. Program வந்து 19th 20th 2 நாள் நடக்குது. 19th Saturday evening 4:30 Mister Devaram, collector and commissioner எல்லாரும் கலந்துக்கிறாங்க. It's opening ceremony around 4:30 நடக்கும். ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து சண்டே நடக்கும். Around 5 o'clock local ministers எல்லாருமே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கொடுக்க போகிறாங்க. இது வந்து சீனியர் அத்லெட்டிக் மீட் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒலிம்பிக்ஸ்ல, ஏசியன் கேம்ஸ்ல அதுல பங்கு பெற்றவங்க தான் நிறைய பேர் பங்கு பெறுறாங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா இது வந்து அவேர்னஸ் கிரியேட் பண்ணும்போது we are giving more healthy society, we are creating more healthy society. இப்போ இனிஷியல் லெவல்ல ஒரு அத்லெட் இருக்காரு அப்படின்னா அவருக்கு எப்படி ஏசியன் கேம்ஸ் இருக்கும்னே தெரியாது. பட் இப்போ இவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்க அடுத்த லெவல் போறதுக்கு ஈஸியா இருக்கும். ஏசியன் கேம்ஸ்ல இருந்தவங்க ஒலிம்பிக் லெவலுக்கு போறதுக்கு என்னென்ன ப்ராக்டிஸ் எடுக்கணுங்கிறது அவங்களும் அதை வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ 1600 பீப்புள் பார்ட்டிசிபேஷன்ங்கிறது it's very proud moment for Salem. அதுல வந்து மீடியாவோட ரோல் ரொம்ப இருக்கு. ஏன்னா because awareness வந்து கிரியேட் பண்ணாதான் the more people will participate and the more useful to the society. Asian கேம்ஸ்லயும் என்னென்ன அத்லெட்டிக் ஈவெண்ட் இருக்கோ அது எல்லாமே இதுல இருக்கு. Complete level. But Asian ஒலிம்பிக்ஸ்ல participate பண்ணவங்க எல்லாரும் வராங்க, இதுல வராங்க. பார்த்தது பட் ஆல்ரெடி ஓவர் ஃப்ளோயிங். இது ஃபென்டாஸ்டிக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கு. இது பெரியார் யூனிவர்சிட்டியில அந்த ட்ராக் வந்து சிந்தட்டிக் ட்ராக்.
வின் பண்றாங்க.
சில்வர் வாங்குவாங்க. அடுத்த லெவல்
ரொம்ப ஈஸியா இருக்கும். ஏஷியன் கேம்ஸ் என்டர் ஆகிறதுக்கோ.
செலெக்ஷன்.
ஆமா, it's selection level. அதுக்கு அடுத்தது அவங்க ஏஷியன் கேம்ஸ், அதுக்கப்புறம் ஒலிம்பிக் லெவல், அந்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க. Tomorrow, day after tomorrow, 19, 20, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, 2 டேஸ். ஆமாம், நாளைக்கு நல்லா இருக்கும். இனாகிரேஷன் 4:30 இந்த ஈவினிங். இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வந்து வென்யூ வந்து Periyar University.
வென்யூ வந்து பெரியார்.
Prize distribution on 5 o'clock Sunday. Minister our mister Thevaram வராரு, ஹாஸ்பிட்டலோட chairman. We are giving full support for the 10 physio arrange பண்ணியிருக்கோம். ப்ளஸ் டாக்டர் டீம், ஆம்புலன்ஸ் எல்லாம் எங்கள் சைட்ல இருந்து support. So we are contributing.
செவ்வை அன்புக்கரசு, மாவட்ட துணைத் தலைவர், சேலம் அத்லெட்டிக் அசோசியேஷன்.
துணைத் தலைவர். அவங்க செக்ரட்டரி வந்து மிஸ்டர் முத்துக்குமார், பிரசிடென்ட் வந்து மிஸ்டர் விமலன். அவங்க எல்லாம் ரொம்ப டியூட்டி, அதனால கலந்துக்க முடியல. ஸோ அவங்க சார்பாகவும் அவங்க இந்த prime worker, base line work ஃபுல்லாக அவங்க தான் பண்ணிருக்காங்க. சாரும் அந்த டீம்ல day and night they're working.
Okay sir,
Thank you, thank you.
thank you.